ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இன்றைக்கி நடந்த TNPSC group 4 எக்ஸாமோட ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது தமிழ் பார்த்துடலாம், அப்புறமா ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்க்கலாம். பொது தமிழ்லையும் நாம் பார்ட் 1 பார்ட் 2வாக பிரித்து பார்க்கலாம். நம்பர் 1, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இதற்கான ஆன்சர் வந்து டவுட் இருக்குது. ஏன்னா திருமுழுக்கு யோவான் அப்படின்னு இருக்குது, திருமுழுக்கு அருளப்பன் இருக்குது. மேபி வந்து ஆப்ஷன் பி வந்து யோவான் வந்து ஆன்சராக இருக்கலாம். நம்பர் 2, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வந்து ஆப்ஷன் டி வளன். இதுதான் வந்து ஆன்சர். சூசையப்பரோட இன்னொரு பேர் தான் இது. நம்பர் 3, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. போர்க்களம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருது சோழ நாடு. ஸோ அதனால் ஆன்சர் ஆப்ஷன் டி சோழ நாடு. நெக்ஸ்ட் நம்பர் 4, சேரி மொழியார் செவ்விதற் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றீர் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளு. நெக்ஸ்ட் நம்பர் 5, சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் பி தூது வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்பர் 6, பிறவினை சொற்களை கண்டறிக. எது சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வருவித்தான் திருத்தினான். இதுதான் வந்து பிறவினை சொற்கள். நம்பர் 7, பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஆன்சர் ஆப்ஷன் பி செய்வினை தொடர். நெக்ஸ்ட் நம்பர் 8, விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது? வணிக முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. நெக்ஸ்ட் நம்பர் 9, திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காந்தியடிகள். நெக்ஸ்ட் நம்பர் 10, தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசை பெற்ற முதற் பாவலர். ஆப்ஷன் பி உவமைக் கவிஞர் சுரதா. நெக்ஸ்ட் நம்பர் 11, பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? இதற்கான answer option B Udumalai Narayana Kavi. Next 12, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர். இதற்கான answer option C Pavendhar Bharathidasan. Next number 13, படமாடா கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடா கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடா கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பொழிப்பு மோனை. ஏன்னா 1 3 சிறுகளின் முதல் எழுத்து ஒன்றி வருவதால். நெக்ஸ்ட் 14, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். கட்டளையிடுறதால் கட்டளை வாக்கியம். நெக்ஸ்ட் நம்பர் 15, இமிலிசை இலக்கண குறிப்பு அறிக. இமிலிசை அப்படிங்கிறது ஆப்ஷன் பி வினைத்தொகைன்னு தான் ஆன்சர். நெக்ஸ்ட் நம்பர் 16, மல்லிகை சூடினால் என்பது. மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். அதனால் ஆன்சர் சி பொருளாகு பெயர். நெக்ஸ்ட் நம்பர் 17, சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ குடக்கூத்து. சங்க இலக்கியங்களில் குடக்கூத்து அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்பர் 18, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருமூலர். திருமூலர் தான் இதை சொன்னாரு. நெக்ஸ்ட் நம்பர் 19, வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர். இது வந்து சொன்னது வந்து ஆப்ஷன் டி கடுவெளி சித்தர். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் நம்பர் 20, பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி பழமொழி பேசும் மக்கள். இதுதான் வந்து ஆன்சர். மாக்கள் என்றால் மக்கள். நெக்ஸ்ட் நம்பர் 21, பொருத்துக. ஏ மணிமேகலை சேக்கிழார், சிலப்பதிகாரம் சீத்தலை சாத்தனார், பெரிய புராணம் பரஞ்சோதி முனிவர், திருவிளையாடற் புராணம் இளங்கோவடிகள். இதுக்கு சரியாக பொருந்தியுள்ள ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வந்து சரியான ஆன்சர். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். நெக்ஸ்ட் நம்பர் 22, முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? இதற்கான answer option D Silappatikaram. Next number 23, ஓங்கு தண்பலை சூழ் நிபவனத்தை நீத்து ஒருபோதேனும் இவ்வடியில் நிபவனம் என்பது. இதற்கான answer option A Kadambavalam. Next number 24, இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம். நெக்ஸ்ட் 25, பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். இந்த பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஸோ ஆன்சர் வந்து சி வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்பர் 26, மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. இதில் பயின்று வந்துள்ள மோனை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நந்தவனம் நற்றமிழ். ஸோ முதல் எழுத்தான நானா. நெக்ஸ்ட் நம்பர் 27, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா அது வந்து ஒன்றா ஒரே இடத்துல இருக்காது, உருண்டு ஒவ்வொரு பக்கமாக வரும். அதனால் வந்து ஒற்றுமையின்மையை குறிப்பதால் ஆன்சர் ஆப்ஷன் டி ஒற்றுமையின்மை. நெக்ஸ்ட் நம்பர் 28, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். இதற்கான answer option A U Ve Saminathar. Next number 29, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். இதற்கான answer option C Thiru V Kalyanasundaram. Thiruvika. Next 30, Tamil வடமொழியின் மகளன்று. அது தனி குடும்பத்திற்குரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர். இதற்கான answer option D Francis Ellis.
Other கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்லாம் part 2ல வந்து போட்டிருக்கேன், அதில் மறக்காம பாருங்கள்.